ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க, Sagunthala Ss kumar live வந்திருக்கேன், பேசலாம். வாங்க விக்கி. சாரி, அன்னைக்கு எனக்கு கொஞ்சம் முடியல, அதனால தான் லைவ் வரல. இன்னைக்கு வருவேன், ஓகேவா? லவர் பாய் வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். மன்னிக்கவும் மன்னிக்கவும், என்னோட உறவுகளுக்கு மன்னிக்கவும். கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் லைவ் வரல, ஓகேவா? வணக்கம் வணக்கம், வாங்க. இரவு வணக்கம் தோழி, வணக்கம். இருக்கு இருக்கு. 12 மணி, 11:30, 11:30, 11:45க்கெலாம் லைவ் போயிடலாம். ஓகே, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? தோசை சாப்பிட்டேன்ப்பா. காய்ச்சலா? ஆமா, காய்ச்சல் இன்னும் கோல்டு இருக்கு. இனிய வணக்கம் தங்கம். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். இப்போதான் சாப்பிட்டேன்மா. என்ன சாப்பிட்டீங்க?
Okay okay, sorry, எனக்கு முடியல, அதான் வரல லைவு. நாங்கள் தோசை, இட்லி, மிளகாய் பொடி சாப்பிட்டோம். Super super. நானும் தோசை தான் சாப்பிட்டேன். தூங்கிட்டாங்களா? தூங்கிட்டாங்களா? என்ன பண்றாங்க? படம் பார்க்குறாங்களா? படுத்துட்டாங்களா? காலையில் எந்திரிக்காதுங்க, அதான் கேட்குறேன். இப்போதான் ஒர்க்கு முடிஞ்சு வந்தேன், இனிமேல் தான் சாப்பிடணும். அப்படியா? போய் சாப்பிடுங்க. வா, நான் எடுத்து இது பண்ணி வரவா? நான் எடுத்து க்ளீன் பண்ணி விடவா? வணக்கம் சகோதரி, வணக்கம். ராஜு ப்ரோ வாங்க. சரி சரி சொல்லி என்னது இது பூரா ஸ்பெல்லிங் மிஸ்டேக். சரி தோழி, சாப்பிட்டு வரேன். Okay okay, like done, thank you. ஐயோ, இப்பவே தூக்கம் தூக்கம் வருது இப்பவே. லைவ்ல இப்பதான் லைவே போட்டிருக்கேன், இப்பவே தூக்கம் வருது. விமல் ஹாய், வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா?
சுஜித்துக்கு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சுஜித். நான் சாப்பிட்டேன். ஹாய் ஹாய் அஜித் குமார் வாங்க ஹாய். என்ன சகுந்தலா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? நான் இருக்கேங்க. என்ன பண்ற அக்கா? இருக்கேன் ஸ்டேஃபன். ஏழிதரன் வாங்க. ஹாய் சிஸ்டர், ஹாய் வாங்க. மாணிக்கவேல் வாங்க ஹாய். லைவ்ல இருக்க செல்லக்குட்டீஸ் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ணா எங்கே? அண்ணா படுத்துட்டாங்க, ஒர்க் போகணும்ல நாளைக்கு. நீங்கள் கோயம்புத்தூரா? நான் கோயம்புத்தூர் பக்கம், Tiruppur. College final year. Okay okay. I am from Sri Lanka. வாங்க வணக்கம். லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்கம்மா. டீ போட்டேன்னா செருப்பாலேயே அடிப்பேன் நான். விஜய் வாங்க ஹாய். ஹாய் கண்ணக்குழி அழகி. ஹாய் சுகுமார் வாங்க. மொபைல் நம்பரா? எனக்கு ஃபோனே இல்லையே. வணக்கம், how are you? I'm fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் சக்திவேல் வாங்க ஹாய். ஹாய்டா குட்டிமா. ஹாய் கார்த்தி வாங்க வணக்கம். Good night. சாப்பிட்டியாடாமா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? 9வது லைக், thank you. Sorry beautiful அக்கா நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் சரவணன். சிவலிங்கம் எஸ். கண்ணாடி போடணுமா? வா வா உன்னைத்தே தேடினேன். எதுக்கு? Hi Sagunthala SS Kumar. Hi Naveenkumar வாங்க. லைக் பண்ணிட்டேன். தூத்துக்குடியிலிருந்து ஒரு லைக். நன்றி. நான் தோசைமா. Okay, good night. Stephen வாங்க ஹாய். ஹாய்மா. பாலமுருகன் வாங்க.
நான் தான் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. செருப்பால் அடிக்க போறேன் பாரு, பேட் கமெண்ட் போடுறோன்னா. Hello beautiful darling. Hi ஷேஃபன் வாங்க. ப்ளீஸ் தங்கச்சி please. Very nice you face. நன்றி. ஹாய். நீ என்னம்மா சொன்னா? தோசை தான் சாப்பிட்டேன். இந்த கையை அப்படியே சாயங்காலம் அந்த செவுத்துல அடிச்சுட்டேன், அது வலிக்குது. அன்பு தங்கையே இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணியிருக்கேன். நன்றி நன்றி. Rajan. Eyes looking very nice. Thank you. உங்கள் ஊர், உங்கள் பெயர்? என்னுடைய ஊர் வந்து உடுமலைப்பேட்டை. என்னுடைய பெயர் சகுந்தலா. மணிமாறன் வாங்க. ஹாய். எனக்கு ரெண்டு பசங்க. பிங்க் கலர் புடவையில ரொம்ப அழகா இருக்கீங்க. நன்றி. என்ன படிக்கிறாங்கம்மா? ஒருத்தர் வந்து காலேஜ் போறாரு ஃபர்ஸ்ட் இயர். இன்னொரு பையன் வந்து நைன்த்து போறாரு. மேடம், உங்கள் செல்போனில் தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்கள். அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும். ஓகே. ஓ சூப்பர்மா. மீட் பண்ணலாமா? எதுக்கு? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? பார்வதி ஹார்ட் கொடுத்துருக்கீங்க. பேசத்தான் லைவ்ல பேசுங்க. Hi face beautiful. Thank you. உன் புருஷன் ரொம்ப லக்கி. ஏன்? எங்க இருந்துடா வரீங்க? விஷால் வாங்க. ஹாய். ஏன் என் கமெண்ட் படிக்கல? நீங்க என்ன போட்டீங்க? நம்பர் கொடுங்க. ஃபோனே இல்லையே. ஹாய் பாபு வாங்க. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? Like done. Thank you.
லைக் பண்ணிட்டேன். நன்றி நன்றி. Next live coming. Okay bye. Olden live எப்போ வருவேன்? 11:30 மணிக்கு. ஓகே. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? ஃபோன் இல்லைன்னா எப்படி லைவ் போடுற? என் வீட்டுக்காரோட ஃபோன்ப்பா. எந்த ஊரு? Tiruppur. Bye I am sambar. Bye bye. தூக்கம் வரலையா உங்களுக்கு? தூக்கம் வருது, என்ன பண்றது? அந்த நம்பர் சென்ட் மீ. என்ன வேலை செய்யற? வீட்டில் தான் இருக்கேன் சும்மா. Hi dear, hi hi. என்னாச்சு கன்னத்துல கைய வச்சிட்டீங்க? சும்மா தான் வச்சிருந்தேன். மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு கிரிஷ், ஜாயின் பண்ணிக்கோங்க. ரவிக்குமார் வாங்க. ஹாய், வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஐயோ கடவுளே! Big fan from Koomampatti. Koomampatti. ஏமா கோல்டுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ்ல என்ன இருக்குன்னு வந்து பாருங்க. ஹலோ சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? என்ன சாமி, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் தோசை சாப்பிட்டேன்ப்பா. தேவையில்லையே மேக்கப்.
என்னோட ஐடியும் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணுங்க ப்ளீஸ். கண்டிப்பாங்க. சகு நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? வாவ்! உங்களுடைய ஃப்ரெண்டு கிட்டயும் சொல்லுங்க அக்கா. ஓகே. ஏப்பா ஏன் என்னோட கமெண்ட் படிக்க மாட்டேறீங்க? பேட் கமெண்டா போட்டிருப்பீங்க. அதனால படிக்காம இருந்திருப்பேன். சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? சகு நீங்கள் சூப்பர். நன்றி. நான் சாப்பிட்டேன் அக்கா. நீங்க என்ன சாப்பிட? தோசை தான் சாப்பிட்டேன்.
எங்க வீட்டிலும் அதேதான் அக்கா. அப்படியா? உங்க வீட்லயும் தோசை தானா? அன்புராஜ் ஹாய். முத்துப்பாண்டி வாங்க ஹாய். வெங்கடேஷ் வாங்க ஹாய். நீங்க என்ன ஊர் அக்கா? நான் திருப்பூர்மா.
படம் பார்க்குறானுங்களா தூங்குறாங்களா? ஐயோ, மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் போட்டுக்கோங்க. லைவ் உட்கார்ற நேரம் போய் தூங்கலாம் போல, கடுப்பா இருக்குது லைவ்ல உட்கார்றதுக்கே எனக்கு. லைவ் ஏன் என்ன ஆச்சுன்னு தெரியல, இன்னைக்கு இவ்வளோ டல்லா போகுது. எவனாவது ரிப்போர்ட் அடிச்சு விட்டீங்களாடா? பண்ணாலும் பண்ணிருக்கீங்க. தூக்கம் வருதுன்னா தூங்கணும். ஐயோ கடவுளே. நீ சிரிக்கும் போது கன்னத்துல குழி சூப்பர், thank you. எவரும் அப்படிதான் சொல்றாங்க. Hi friend, hi. Live வரல. ஜாயின் போட்டால் தானே லைவ் வருவேன். ஜாயின் பண்ணுங்க.
நான் தான் கலையரசன். எந்த கலையரசன்? இதுக்கு மட்டும் thank you சொல்ற. அப்புறம் என்ன பண்ணணும்? அப்புறம் என்ன பண்ணணும்? கண்கள் அழகு. நன்றி. லைவ் கட் பண்ணிட்டு வரவா மறுபடியும்? என்னாச்சுன்னு தெரியலையே. லைவ் மொபைல்ல தான் போடுறேன். ஆமா. இந்த ஹேர் ஸ்டைலையே மெயின்டைன் பண்ணுங்க. அவ்வளோ நல்லாவா இருக்கு? இல்ல, லைவ் கட் பண்ணிட்டு மறுபடியும் வர்றேன். என்னன்னு தெரியலையே. நோட்டிபிகேஷன் போச்சா என்னன்னு தெரியல. லைவ் டல்லா போகுது. சிஸ்டத்துல போடுறீங்களா? இல்ல இல்ல, மொபைல்ல தான் போடுறேன். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அக்கா. கண்டிப்பா பண்றேங்க. என்னோட ஷார்ட்ஸ்ல போய் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா பண்றேன். லைவ் கட் பண்ணிட்டு வாங்க. ஆமா, அதான் பண்ண போறேன்.
வசந்த் வாங்க, ஹாய். இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க அக்கா. கண்டிப்பா நான் சப்போர்ட் பண்றேன். அந்த சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஐயே, என்ன லைவ் எப்படி போகுது? எரிச்சலா இருக்கே.